மாவட்ட செயலராக அறிவிக்கிச்சு. அந்த அறிவிக்கிற நேரத்தில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு மாவட்ட செயலராக ஆகிறப்ப அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு சம்பந்தமாக, ஏன்னா நான் வந்து ஆக்சுவலாக வந்து எங்கள் குடும்பம்லாம் கம்யூனிஸ்ட் குடும்பம். அதே மாதிரி கொஞ்சம் பெரியார் மேலே எனக்கு அளவுக்கு அதிகமான மரியாதை உண்டு. அதனால் வந்து இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக வந்து நிறைய திருமண கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் நடத்தி கொண்டிருந்த நேரத்தில் தான் ஒரு வழக்கறிஞர் அதற்கு எதிராக டெல்லிக்கு போகிறாரு. அவர் தாக்கப்படுகிறார். தாக்கப்பட்டதில் வந்து சிபிஐ வந்து விசாரணையில் வந்து கூட இருந்த நண்பரே வந்து என் மேலே என்னை சம்மந்தப்படுத்தி பேசியதால் என் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணி அது நிறைய நடந்து முடிஞ்சுது.
அந்த அறு அறுபத்தொன்பது இடஒதுக்கீடு அம்மா காத்ததுல உங்களுடைய பங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கா இருக்கிறது. அது.
அது அது வந்து இந்த நேரத்தில் அதை பற்றி நான் ஒப்புதல் வாக்கு மாதிரி எதுவும் கொடுக்க விரும்பலை. ஆனால் வந்து அந்த நேரத்தில் வந்து எவ்வளோ டார்ச்சர் பண்ணியும் இப்போ கூட தென் சென்னை தெற்கு மாவட்டத்தில் வந்து பொருளாளராக இருக்காப்புல அன்பு சகோதரர் மொசைக் ஜெகதீஷன். அவரை வந்து எட்டு நாள் ஐஸ் கட்டியில் படுக்க வச்சு அடித்து என்னை காட்டி கொடுக்கல. அது மாதிரி நண்பர்கள் தான் எனக்கு இருந்தாங்க. அப்போ வந்து என்னால் நிறைய பேர் சித்திரவதைகளை அனுபவிச்சாங்க. என்னை காட்டி கொடுக்க சொல்லி யாரும் காட்டி கொடுக்கல. ஆனால் என் நெருங்கிய நண்பன் தான் என்னை ஐயாவை அம்மாவை சம்மந்தப்படுத்தி முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அப்புறம் அதை ரெட்ராக்ட் பண்ண வச்சு எல்லாமே பண்ணோம். அந்த நேரத்தில் வந்து அம்மா வந்து நான் ஜெ ஜெயிலில் இருந்ததால் வந்து என் மேலே வந்து அம்மாவுக்கு அளவுக்கு அதிகமான ஒரு நம்பிக்கையும் வந்தது.